Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ரெகுலராக போடுற கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. சூப்பர் சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த பொங்கலுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே 50% ஆஃபர் வரைக்கும் கவர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே 30 இன்ச்சஸ் செயின் லென்த்தில் தான் கொடுத்துருக்கோம். லாங் டாலர் செயின்ஸ் எல்லாமே டெய்லி வேர்க்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம், ஃபங்க்ஷன் வேர்க்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான collections. Forming dollars with micro plated chain attach பண்ணி கொடுத்துருக்கோம். சப்போஸ் இதில் உங்களுக்கு ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி வேணும்னாலும் நம்ம ஃபார்மிங் செயின்ஸ் தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் செயின் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துடும். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். இந்த ஆஃபரில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நம்ம போடுற ஆஃபரில் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான 50% ஆஃபர் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த பொங்கலுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சங்கு பேட்டர்ன் டாலர் தான். ரூபி அண்ட் கிரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நல்ல ஒரு ஸ்மால் சைஸில் வரக்கூடிய சூப்பரான ஒரு பேட்டர்ன். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து ப்ரைஸ் ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதெல்லாம் 650 சேல் பண்ண ஐட்டம். 50% ஆஃபரில் just 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் தான். பீகாக் மாடல். ஃபார்மிங்கில் அழகான பீகாக் டாலர் வந்துடும். மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 450 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா அழகான லோட்டஸ் பேட்டர்ன் தான். லோட்டஸ் பேட்டர்னுக்கு பால் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். 450 plus shipping. Next model அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின் தான். 30 இன்ச்சஸ் லென்த்தில் டிவி செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் 450 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ்க்கு அடுத்து நீங்கள் வாங்கவே முடியாது. இந்த ஆஃபர்லேயே புக் பண்ணி வச்சுக்கோங்க. பொங்கல் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஜஸ்ட் 3 டேஸ் 4 டேஸ் மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 450 ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகான லோட்டஸ் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். 450 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேட்டர்ன். எந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டியூப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ஏடி ஸ்டோன் லக்ஷ்மி அம்மன் டாலருக்கு இந்த மாதிரி square type thin size chain கொடுத்துருக்கோம். 30 inches length, 499 plus shipping. Next மாடலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மாடல் தான். இந்த மாதிரி பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். Just 499 plus shipping, 30 inches length.
Next model பார்த்தீங்கன்னா அழகான ஃபுல் ஒயிட்டில் அழகான பீகாக் டாலர் செயின். உங்களுக்கு 26 இன்ச்சஸ் செயினோட லென்த்து டாலரோடு சேர்த்து 27 28 வந்துடும். 599 plus shipping. அடுத்து ஒரு அழகான peacock pattern white and ruby stones combination வந்துடும். Just 599 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். ஜஸ்ட் 650 மட்டும்தான். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். செயின்மே உங்களுக்கு நல்லா திக்கான ப்ராடான செயின் கொடுத்துருக்கோம். 650 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பேட்டர்ன்லேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய மாடல். கொடி பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 inches length, 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பீகாக்லேயே சூப்பரான ஒரு வாத்து மாடல். ரொம்ப ரொம்ப அழகான ஐட்டம். இதெல்லாம் 999 சேல் பண்ண item. Just 599 plus shipping. 30 inches length, 599 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். அடுத்து ஒரு பீகாக் மாடல் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸில் வந்துடும். கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 599 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பீகாக் பேட்டர்ன்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய அழகான ஒரு மாடல். செயின் பேட்டர்ன் நல்ல திக்கான செயின் பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 650 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வாத்து மாடல் தான். இதுக்கு வந்து ஸ்கொயர் டைப் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 inches length, 650 plus shipping. Next model அழகான லக்ஷ்மி அம்மன் பேட்டர்ன் தான். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Just 599 plus shipping. Next model அழகான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஏடி ஸ்டோன்ஸோடு வந்துடும். ஃபுல்லாகவே ஃபார்மிங் டாலர் கொடி பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 650 plus shipping, 30 inches length. Next model நல்ல பெரிய சைஸ் லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். நல்ல பெரிய சைஸாக வந்துடும். 30 இன்ச்சஸ் செயினோட வந்துடும். Just 650 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா வாத்து டைப்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நல்ல திக்கான செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 inches length, 650 plus shipping. Next model நல்ல பிக் சைஸ் லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நல்ல பார்வையாக வரக்கூடிய 30 இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு அழகான model. Just 650 plus shipping. Next பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப சூப்பரான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். அவ்வளோ அழகாக இருக்கும். திக்கான கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். 650 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு டாலர் தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான ஹார்டின் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டபுள் சைடும் சேம் டிசைன் வந்துடும். 30 inches length, 699 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா இது லோட்டஸ் டைப்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸாக வரக்கூடிய மாடல். இதுக்கு செயின் வந்து நல்லா திக்கான 30 இன்ச்சஸ் செயின் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். 650 plus shipping.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன், பாக்ஸ் மாடலில் அழகான 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலரோட சேர்த்து 30 இன்ச்சஸ் வந்துடும். ஜஸ்ட் 899 மட்டும்தான். 1100, 1200 இதை நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். பொங்கல் ஆஃபரில் ஜஸ்ட் 899 மட்டும்தான். ஜஸ்ட் 3 டேஸ் 4 டேஸ் மட்டும்தான் இந்த ரேட் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.